எல்லாரும் கொஞ்சம் <laughs> அந்த தலைவருக்கு வணக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழின் தலைநகர மதுரையில் கொடியேற்றி மக்களை இன்றைக்கு துவக்கி இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகத்தின் தலைவருக்கு எட்டாம் ஆண்டு நடவடிக்கைக்கு தெரிவித்து வைக்கிறார் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு செய்தி ஞாயிறு வருகிறது நான் காலையில் போக்கல் படித்தேன் சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில் மகளிர் உறுதித்துறையாக எண்ணூறு டாலர் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள் தமிழகத்தை அறிவித்து இந்தியாவுக்கு அறிவித்து நேற்று டெல்லியில் அறிவித்து இன்று சிங்கப்பூரில் அறிவிக்கப்பட்ட அந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர் நம்மவர் நோக்கம் ஜெயித்தது இதுபோல் வரும் காலத்தில் இந்த கட்சியும் ஜெயிக்கிறது போய் கொண்டு எட்டாம் நாள் ஒன்றின் முதல் நாளில் தலைவரின் உற்சாக வருவதோடு வாழ்க்கை நடத்த நன்றி நன்றி உறவே தமிழே என்று சொல்லுகிறார சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய தலைவர்கள் ஆரம்ப சொற்பொழிவுக்கு முன்னால் சொல்லும் வார்த்தைகளில் சற்று வித்தியாசப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் உயிரே உறவே தமிழே என்கிறார் என்று சிலர் நினைத்திருக்கக்கூடும் ஆனால் நான் வாழ்வில் உணர்ந்த உண்மையை பேசும் வார்த்தைகள் அவை நான் இன்று என் சிந்தனையும் என் கலையும் நானும் இங்கு தன்னம்பிக்கையிடம் உணர்த்தி இருப்பதற்கு காரணமானவர்கள் தமிழக தான் தமிழக மக்களுடன் மலையாளி மக்களுடன் ஆரம்பித்தது தெலுங்கு மக்களும் அதில் சேர்ந்து வட இந்தியர்களும் அதில் சேர்ந்தது என் பாக்கியம் ஆனால் என் உயிர் துவங்கிய இடம் இது உறவு என்பது நீடிக்கும் நீடிக்காமல் போகலாம் அதை என் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்து வந்தான் பத்து வருஷம் தாங்க செல்ல உறவுகள் சில உறவுகள் ரெண்டே நாள்ல முடிந்திரும் நண்பன சொல்லி தோறவ எதிர் ஆயிடுவான் இதெல்லாம் நான் கடந்த ஐம்பது வருடமாக பார்த்து கொண்டு வருகிறேன் ஆனால் உங்கள் அன்பு என்னுடைய உறவாக இது இந்த கைக்கட்டலுக்காக செல்லும் விஷயமே அல்ல நான் உணர்ந்து கொல்லும் விஷயம் என் பாய் தம்பையர் சகோதர சகோதரிகளுக்கு பிறகு இவ்வளவு நீளம் நீடித்த உறவு என்பது இதுதான் இதில் என் பிள்ளைகள் போல் புதிய பிள்ளைகளும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் பெரும் மனைவி தமிழே என்று நான் சொல்வது என் மொழி மட்டுமல்ல உங்கள் மொழியும் தான் நம்மை இணைப்பது அந்த தமிழ்தான் அவற்றுடன் அவைகளுடன் நான் என் பேச்சை நியாயமாக இருக்கும் என்று யோசித்து வைத்த எப்படி அத்தனை கைகளும் கூடியிருப்பது நம் சித்தமாக மாறியதோ அவன் தீர்க்க தரிசனம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள் ஆறு மாநிலங்களின் அடையாளம் அவை இப்படி நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியார் பாதையில் அவை இணைத்து தைக்க வேண்டும் என்னும் கடைசி பேர பிள்ளைகளில் நானும் ஒருவன் நாம் கை கட்டி வேடிப்பை வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்ல கை தட்டி வேடிக்கை பார்ப்பவர்கள அது ஒரு பகுதி அப்படி வந்தவர்கள்

பெருமை அந்த பெருமையை பார்த்து வந்தோம்னா இது மட்டும் போதாது தம்பி என்று நாம் சொன்ன போது அதை சிறமேற்கொண்டு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக அதை செய்து கொண்டிருப்பார் இவர்கள் பலர் இருக்கிறார் இந்த கூட்டத்திலேயே ஆள் காட்டி பெயர் சொல்ல முடியும் இவங்கெல்லாம் சேர்ந்து நற்பணி இயக்கமாக ஆரம்பித்தது இன்று பெரும் பணியில் நம்மை இறக்கி இருக்கிறது முக்கியமாக பேசும்போது நாம் உணர வேண்டியது இன்று உலக தாய்மொழிகளின் தினம் இதை கொண்டாடுவதற்கு இதைவிட சிறப்பு தருணம் இருக்க முடியாது நம் மொழியின் குணவையை பிடிக்க நினைப்பவர்கள் உணர வேண்டும் இது எப்படிப்பட்ட தினம் வான் என்றார் பாரதிவாசன் இமயம் சொல்ல வானத்தில் பார்த்தாலே இணையம் சின்னதா தெரியும் அப்படி தெரிய வச்சுட்டார் தமிழ அந்த தமிழை வறக்க முடியாது யாராலையும் மரியாதையுடனே எவராலும் நான் என்னை பத்தி சொல்லும் போது

வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும் நான் இப்பொழுது பேசுவது எனக்கு வாக்களிக்காதவர்களுக்காக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் அவர்களும் என் மக்கள் தான் அவர்களும் என் உறவுதான் வாக்கு போக இந்த டெமோகிரசி என்பது பாக்கி நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட் கவனிக்காமல் விடுவதல்ல அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அதுதான் டெமோகிரசி சோ உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் தம்பி என்னங்க தாடி எல்லாம் வச்சு போற பார்த்து காலம் அவர்களை தம்பி ஆக்கிவிடும் யாரை அண்ணலாக்க வேண்டுமோ அவரை அண்ணலாக்கும் எங்களுடைய பணி நம்முடைய பணி கடைசி ஒரு வாக்காளர்களுக்கும் இருக்கும் இது தொடரும் எப்படிங்க அப்படி சொல்றீங்க நல்ல வார்த்தையா சொல்லுங்க நல்ல நாள் வாங்குவீங்க எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அதுக்காக தனி நல்ல நாள் பார்த்து காப்பிட்டு இருக்க மாட்டோம் எந்த ஓட்டுக்காக பெரியார் இத்தனை நாள் தன்னுடைய உயிர் போகும் தருவாய் வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் யாருடைய ஓட்டுக்காக தனக்கு வேண்டும் என்று என்பதற்காகவா எல்லாம் எனக்கு எப்படி காந்தியாரை பிடிக்குமோ அதே அளவு பெரியாரையும் பிடிக்கும் பெரியார் இருந்து உண்மையை பேசி இருந்தால் தன்னுடைய விலாசத்தை அவர் சொல்லி இருப்பார் அவரே காந்தியின் சிக்ஷன் தான் விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு நிறைய ரசிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்னுடனேயே சேர்ந்து இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே இருக்கிறார்கள் ஆனால் என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது ரசிகர்கள் வாக்காளர்கள் வேறு இது வாக்காளர்கள் கூட்டம் என்றே வைத்துக் கொள்வோம் இது சமான கூட்டம் இதை விட பெரிய கூட்டத்தை நான் இதே தெரிவித்து பார்த்திருக்கிறேன் அந்த பகையோர் மேலும் என்ன படத்தின் போது அவர்கள் நியாயம் கேட்க வந்த தனி மனிதர்கள் வாக்காளர்கள் அல்ல அது யாருமே எதிர்பார்க்கல இன்னும் சொல்ல போனா என் அன்று தொண்டை எனக்கு வரவில்லை அவர்கள் அன்று கோமாக மாறிதற்காக சில வார்த்தைகளை அன்று நான் பேசினேனே அன்றி முழுவதுமாக நான் சொல்ல வந்த கருத்தை நான் அரசியலில் நுழைந்த போதுதான் சொன்னதாக நான் நினைக்கிறேன்

கூட தெரியும் தமிழனுக்கு என்பதை முடிவு செய்யும் உண்டு பச்சை குழந்தைக்கே உண்டு அளவுக்கு மீறி தயாரும் உணவு ஊட்டினால் மதத்தை திருப்பிடும் துப்பிடும் நாங்க அந்த மாதிரி விஷயங்கள் உடல் உறுப்பை தானம் செய்தவர் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வச்சா மட்டுமே தொடர்ந்து பிரயோஜனம் ரத்த தானம் என்பதை நான் ஒரு வருடங்களுக்கு முன்பாக தொடங்கி வைத்தது இன்று அது ஒரு தீபாவளி பண்டிகை மாதிரி கொண்டாடி நமக்கு உறவுதான் உயிர் தான் அது தமிழ்தான் நன்றி